அன்பு உறவுகளே, இன்றைய பதிவு உலகில் அதிக மழை பெய்யும் நகரம் 2024க்கான டாப் 3 பட்டியல். அதிக மழைப்பொழிவில் முதலிடத்தை பிடிப்பது மவுசின்ராம். மவுசின்ராம் மேகாலயாவின் காரோ, காசி மற்றும் ஜெயந்தியா மலைகளின் காற்றோட்ட பக்கத்தில் அமைந்துள்ளது. மவுசின்ராம் மலைப்பகுதி அமைந்துள்ளதால் தென்மேற்கில் இருந்து வீசும் காற்று அதிக தூரம் செல்ல முடியாமல் மலைகளின் மோதலால் கனமழை பெய்து வருகிறது. கின்னஸ் உலக சாதனையில் அதிக மழை பெய்யும் இடமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மேகங்களின் உறைவிடமாக கருதப்படுகிறது. சுமார் வருடத்திற்கு 11,871 மில்லிமீட்டர், அதாவது 467 அங்குல மழைப்பொழிவு இங்கு பதிவாகிறது. அதிக மழைப்பொழிவில் இரண்டாம் இடத்தை பிடிப்பது சிரபுஞ்சி. இந்தியாவின் மேகாலயா மாநிலத்தில் அமைந்துள்ள சிரபுஞ்சி உலகளவில் இரண்டாவது மழை பெய்யும் நகரமாக உள்ளது. 3 வாரங்கள் வரை நீடிக்கும் இடைவிடாத மழையை தாங்கும் சிரபுஞ்சியில் ஆண்டுதோறும் 463 அங்குல மழைப்பொழிவு இங்கு பதிவாகிறது. அதிக மழைப்பொழிவில் மூன்றாம் இடத்தை பிடிப்பது டூடெண்டோ. தென் அமெரிக்காவின் கொலம்பியாவில் அமைந்துள்ள டூடெண்டோ உலகளவில் மூன்றாவது மழை பெய்யும் நகரத்தின் இடத்தை பிடித்துள்ளது. இரண்டு வெவ்வேறு மழைக்காலங்களில் டூடெண்டோ சராசரியாக 463 அங்குல மழைப்பொழிவை காண்கிறது. உலகளவில் மிகவும் ஈரமான நகரமாக கருதப்பெறும் புகழ்பெற்ற குயிண்டோவுக்கு அருகில் டூடெண்டோவின் நிலையான மழை அதன் நிலப்பரப்பை வடிவமைத்து பூமியில் அதிக மழை பெய்யும் நகர்ப்புறங்களில் ஒன்றாக அதன் நற்பெயருக்கு பங்களிக்கிறது. நன்றி, நாளை சந்திப்போம்.